பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க செஞ்சிடலாம். தேவையான பொருட்கள்: கொஞ்சோண்டு கசகசா ஒரு 1/4 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் பெருசீரகம், ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பிரியாணி இலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கணும். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டுன்ட்டு கசகசா நான் ஊற வைக்கல, டேரெக்டாக எண்ணெயில் போட்டே பொரிச்சிருவேன். நல்லா பொரியட்டுன்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆனதும் தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டே சேர்த்தா வானலில் ஒட்டிரும், தீ ஆரம்பிச்சிரும். தக்காளி நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட வேண்டியதுதான். இந்த குழம்பு நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். அதனால் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ தண்ணியை ஆட் பண்ணிடலாம். அதில் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிளகாத்தூள் சேர்த்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்குள்ளே வாங்க பருப்பு உருண்டை செய்ய ரெடி பண்ணிடலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிடலாம் மிக்சியில். இப்போது அரைச்சதை வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்து வடை மாவுக்கு எப்படி பிசையுமோ அது மாதிரி பிசைஞ்சிக்கணும். அதுக்குள்ளே ஒரு அரை மூடி தேங்காவையும் 5 முந்திரியும் போட்டு அரைச்சி நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துடலாம். அந்த குழம்புல சேர்த்து நல்லா கொதிக்கட்டும்னு விடணும். முந்திரி நிறைய சேர்க்க வேண்டாம், நிறைய சேர்த்துட்டோம்னா குழம்பு ரொம்ப டைட் ஆகிடும். இப்போ அது மூடி வச்சுட்டு அது கொதிக்கிறதுக்குள்ளே அரைச்ச மாவை உருண்டையாக ஆக்கிக்கலாம். இதை நான் வேக வைக்கவும் போகிறதில்ல, எண்ணெயிலையும் பொரிக்க போகிறதில்ல. குழம்பு நல்லா கொதிக்கிறப்ப அந்த உருண்டையை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து குழம்புக்குள்ளே போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுற வேண்டியது தான். அப்படியே நல்லா வெந்து இருக்கும். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். திறந்தா கம கமன்னு உருண்டை குழம்பு ரெடி. டேஸ்ட்டு மட்டன் கோலாவை விட அசத்தலாக இருக்கும் போங்க. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.